அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் ஏப்ரல் 25ஆம் தேதி, இந்த மாதத்தின் கான்ட்ராக்ட் க்ளோசிங் டே. நேரம் 7:03:43 அடிப்படையில் gift Nifty future April future 22,367 வணிகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்மளுக்கு நிஃப்டி ஃபியூச்சர் முடிஞ்சது பார்த்திங்கன்னா 22,414 அப்படிங்கிற இடத்துல முடிஞ்சிருக்கு. அப்போது இப்போ ஓப்பன், இந்த ஓப்பனாகவே இருந்தால் இதற்கு பெயர் வந்து கேப் டவுன் ஓப்பன் அப்படின்னு நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போது அட்டவணைப்படி நம்மளுக்கு போட்டியாளர் யார் என்ன பார்க்கணும். நேற்றைய ஒரு கமாண்டில் பார்த்திங்கன்னா நான் சதுரங்க போட்டியில் வந்துட்டு பல பரிசுகளை வென்றிருக்கேன். ஆனால் வந்துட்டு எங்கே என்ட்ரி எங்கே எக்ஸிட்னு நம்மளுக்கு தெரியல பங்கு சந்தையில் அப்படின்ட்டு. அதாவது நீங்கள் சதுரங்க போட்டியை கற்றுக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய காயினை எப்படி வந்து நகர்த்தணும், எதிராளி எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய நகர்வை பார்த்து அவங்கள நீங்கள் அட்டாக் பண்ணலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு பல யோசனை பண்ணிக்க. எடுத்ததுமே அவங்கள வெற்றி பெற முடியுமானா முடியாது. அப்போது ஒன்று எப்படி போட்டியை நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருப்பீங்க. ஆனால் பங்கு சந்தையில் மட்டும் நான் எடுத்ததுமே எங்கே பை பண்ணுறது, எடுத்ததுமே எங்கே செல் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்த்து சந்தையை பார்த்தீங்க அப்படின்னா கற்றுக்க முடியாது. முதல் சந்தையில் என்ன நடைபெறுது, எங்கிருந்து மேலே போகிறாங்க, எங்கிருந்து கீழே வராங்க, எங்கிருந்து வேகமாக போகிறாங்க, எங்கிருந்து வேகமாக கீழே வராங்க. நீங்கள் ஆப்ஷன் பையராக இருந்தால் ஒரு முக பயணம் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அப்போது ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு அவங்களுடைய ப்ராஃபிட்டையோ அவங்க லாஸையோ புக் பண்ணும்போது தான் அது ஏற்படும் அப்படின்னாச்சு. அப்போ ஆப்ஷன் செல்லர் எங்கே நஷ்டத்தை புக் பண்ணுவாங்க, ஆப்ஷன் செல்லர் எங்கே லாபத்தை புக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ இதெல்லாம் ஒரு நாளில் நடந்துடுமா அப்படின்னு கேட்டால் நடைபெறாது. இதற்கு ஒரு 3 மாதமோ 6 மாதமோ காலம் எடுக்கும். அதற்கு வந்து நீங்கள் குறிப்பெடுக்கணும். அதனால தான் நேற்று சொன்னேன், எந்த நேரத்தில் சந்தையில் மூமெண்ட் இருக்குது, எந்த நேரத்தில் டிகே ஆகுது. மிக முக்கியமாக பாருங்கள், யாரெல்லாம் ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்கு இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்க நேற்றைய ஹையுக்கும் நேற்றைய லோவுக்கும் உட்பட்டு இருக்கும்போது அவங்க எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ் நிறையா, அதாவது பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிஸுக்கு எடுக்கக்கூடிய தந்திரம் நிறைய ஃபெயிலியர் ஆகும். அதை நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து 5 நிமிட பிரேக் அவுட், 10 நிமிட பிரேக் அவுட், 15 நிமிட பிரேக் அவுட், 30 நிமிட பிரேக் அவுட்டெல்லாம் எடுப்பீங்க. ஆனால் அது வந்து நேற்றைய ஹையுக்கும் நேற்றைய லோவுக்கும் உட்பட்டு இருந்தால் அந்த மாதிரி பிரேக் அவுட்டுக்கு நீங்கள் எடுக்கக்கூடியது வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத அனுபவ ரீதியில் பார்த்தா தான் புரியும். ஏன்னா 5 நிமிட பிரேக் அவுட்டில் நிறைய பேர் வர்த்தகம் செய்ய முற்படுவாங்க. பார்த்தா அது ஒரு ஃபால்ஸ் பிரேக் அவுட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓவர் ட்ரேடுக்கு போயிடும். அப்போது இந்த மாதிரி இடத்துல நான் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத அனைத்துமே என்ன பண்ணணும், நீங்கள் தான் பின்பற்ற வேண்டும். அதற்கு அடுத்தது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே வர்த்தகம் பண்ணலாமா கீழே வர்த்தகம் பண்ணலாமா. நீங்கள் அதிக முறை நட்டம் ஏற்பட்டதற்கு காரணம் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயா இல்லை ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வர்த்தகம் நடைபெற்றதா. அப்படியே இப்படி இருந்தாலும் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப், இதை வச்சு தான் கால் ஆப்ஷன் கட்ட டைம் வேல்யூ இருக்கா புட் ஆப்ஷன் கட்ட டைம் வேல்யூ இருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் தெரிந்திருக்காம பண்ண முடியாது. சதுரங்க போட்டி நீங்கள் ஏன் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு உண்டான நிதானம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்கு. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு சதுரங்க விளையாட்டு தெரியும்னா அந்த சதுரங்க விளையாட்டில் என்னெல்லாம் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தினீர்களோ அப்ளை செய்தீர்களோ அந்த தந்திரத்தை நீங்கள் வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தில் பங்கு சந்தையில் அப்ளை பண்ணணும். அதனால் பங்கு சந்தையை பார்க்காதீங்க. உங்களுக்கு ஏற்றக்கூடிய உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதன் வழியில் பாருங்கள். எப்போவுமே பார்த்தீங்கன்னா தாய்மொழியில் வந்துட்டு கற்றுக்கொள்வது எளிதாக உணர முடியும் அப்படிங்கிறதுனால தான் தாய்மொழி கல்வி வேண்டும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுபோல் உங்களுக்கு உங்களுடைய விளையாட்டு எதில் உங்களுக்கு பிடித்திருக்கோ அதன் வழியில் பங்கு சந்தையை பாருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதனால் இங்கே போட்டியாளர் அப்படின்னா 22,400 கால், 22,500 கால், 22,400 புட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே போட்டியாளர்கள் இது வந்து ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி. அப்போ 22,400 புட்டு என்ன பண்ணணும்னா 22,500 காலையும் வெற்றி பெறணும். அதே போல் 22,400 காலையும் 500 கால் 400 கால் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வெற்றி பெறணும். அப்போ இதற்குட்பட்டு யார் இருக்கா? 22,450 இருக்காங்க. அப்போ 22,400 கால் 450 கால் 500 கால் இவங்களெல்லாம் வெற்றி பெற்றால் மட்டும்தான் இவர்கள் வெற்றி பெற்றதாகவே முடியும். அப்போது இவங்க 3 பேர்த்து இவங்க வெற்றி பெற்றாதான் சந்தை கீழ் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பே அமையும். அப்போ 22,400 புட் ஆப்ஷன் உங்களுக்கு அவர்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமையுதா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கணும்.
அப்போ 22,400ஓட ப்ரீமியம், புட்டோட ப்ரீமியம், இவங்களோட காலோட ப்ரீமியம் எல்லாமே நீங்கள் போட்டியாளர்களை எடுத்து அதற்குண்டான தந்திரத்தை வெளிப்படுத்த வேண்டும். அப்போது நம்ம 22,450 அடிப்படையாக வச்சு, ஸ்ட்ராடல் இருந்த அடிப்படையாக வச்சு நம்ம நேற்று பார்த்துட்டோம். இப்போ பேங்க் நிஃப்டியோட கணக்கீடுகளை பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி நேற்று வந்துட்டு எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. அதனால் அடுத்த எக்ஸ்பைரி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஏப்ரல் 30ஆம் கான்ட்ராக்ட் அடிப்படையில் 48,200 கால், 48,000 புட், 48,200 புட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ சந்தை எங்கே இருக்குது அப்படின்னா 48,200 இருக்காங்க. இதில் முக்கியமாகவே பார்க்க வேண்டியது 48,200 தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். 48,200 காலுடைய க்ளோஸ் 359, அப்போ 48,559. புட்டோடைய க்ளோஸ் 308, அப்போ 47,900. இவங்களோட ஹை 385 ரூபாய், 48,585. இவங்க வந்துட்டு 469 ரூபாய், அப்போ 47,731. அப்போ இந்த இரண்டுக்குண்டான ஜோன் நம்மளுக்கு முக்கியம். இதனுடைய மத்தி ஆவரேஜ் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இந்த இடங்கள்ல தான் கால் செல்லர் புட் செல்லர் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னு பார்க்கணும். இவங்க ரெண்டு பேருமே நட்புணர்வாக யாராச்சும் வியாபாரம் பண்ணியிருந்தா, ரெண்டையுமே வணிகம் நடைபெற்றிருந்தா, அப்போ இதோடைய ப்ரீமியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 புள்ளிகள் வரும். அப்போ 48,800, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 47,600 இதற்குட்பட்டு பார்க்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான ஒன்று. இதனை உற்று பாருங்கள். ஆப்ஷன் செயினில் போயிட்டு நம்ம இம்ப்ளைடு வால்ட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இம்ப்ளைடு வால்ட்டி கொஞ்சம் மந்த நிலையில் தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து சில நேரம் வந்துட்டு ஃபால்ஸ் பிரேக் அவுட் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஒரு மந்த நிலையாக இருக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்கலாம். 80%, 20% என்ன வேணாலும் நடைபெறலாம். ஆனாலும் இங்கே ப்ரீமியம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், இந்த கணக்கீடுகளெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ 48,000 கால், 48,000 புட்டு. அப்போ இதில் யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னா கால் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ விலை அதிகமாக இருக்கிறாங்கன்னா 250 புள்ளிகள் அதிகமாக இருக்காங்க. அப்போது அவங்கள தான் கூட்டணும், ஏன்னா யார் விலை அதிகமாக இருக்காங்களோ. அப்போது 48,250 அப்படிங்கிறது ஏப்ரல் 30ஓட ஃபியூச்சர். அடுத்தது பாருங்கள், 48,100 இதில் யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னா கால் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ எவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்கன்னா இப்போங்களும் 150 புள்ளிகள் தான், 160 புள்ளிகள், 150 புள்ளிகள் தான். அப்போது 48,250 இதுவும் வருது. இது பாருங்கள், 48,200 கால் போட்டு. இதில் யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னா கால் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்காங்க. எவ்வளோ அதிகமாக இருக்காங்கன்னா 52 ரூபா இருக்காங்க. அப்போ 48,250. இப்போ பாருங்கள், 48,300 கால் புட்டில் யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னா புட் ஆப்ஷன் தான் இருக்காங்க. எவ்வளோ அதிகமாக இருக்காங்கன்னா 47 ரூபா அதிகமாக இருக்காங்க. அப்போ அதை கழிக்கணும். அப்போ 48,253 அப்படிங்கிறது. 48,400 கால் புட்டில் யார் அதிகமாக இருக்காங்கன்னா புட் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்காங்க. எவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 155 ரூபா அதிகமாக இருக்காங்க. அப்போ கழித்தா 48,250. அப்போது நான் இந்த எல்லா ஸ்ட்ரைக்குமே பாருங்கள் அந்த ஃப்யூச்சரோட கணக்கீடுக்கு சமமாக இருக்குது. அப்போ இங்கே வந்துட்டு ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் தான் வியாபாரம் நடக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதை கற்றுக்கொண்டாலே போதும், உங்களுடைய தந்திரத்தை நீங்கள் பலப்படுத்தலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.